ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அளவில் குருநாதர் சற்று வேகம் எடுத்து அதிசாரமாக சென்று கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதிசாரமாக கடகத்திலே சென்று அமர்கிற குரு உச்சமடைந்து தோராயமாக டிசம்பர் 4ஆம் தேதி அளவில் மறுபடியும் மிதுனத்திலே வந்து அமர்கிறார். இந்த கால பகுதியில நவம்பர் 11ஆம் தேதி அளவில் கடகத்தில் இருந்தபடியே வக்கிரமடைகிறார். திரும்பி வருகிற போது கூட வக்ர நிலையிலேயே வந்து நல்லபடியாக மிதுனத்தில் அமர்ந்து விடுவார். வக்ர நிவர்த்தி என்பது அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் மாதம் 11ஆம் தேதி அளவில் நடக்க இருக்கிறது. அதிசாரமாக குருநாதர் கடகத்திலே சென்று அமர்கிற போது, அங்கே வக்கரம் அடைகிற போது இந்த அமைப்புகள் எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். துலாம் ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் சென்று அமர்கிறார். 2, 4, 6ஆம் வீடுகள் குருவின் பார்வையில் வருகிறது. அதாவது 10ஆம் இடத்துல குருநாதர் சென்று அமர்வது அப்படி ஒன்றும் நல்ல பலன்களாக இல்லை என்றாலும் துலாம் ராசிக்கு இது நல்ல பலன்களாகத்தான் இருக்கிறது. துலாம் ராசிக்கு குருநாதர் குரு பகவான் ஒரு பாவர், ஒரு ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர், 6ஆம் அதிபதி. அதாவது 3, 6, 10, 11ஆம் இடங்கள் அவயோகர்களுக்கு நல்ல இடம் இருப்பதற்கு. அது மட்டுமில்லை, அந்த இடத்திலே அமர்கிற குரு உச்சமடைகிறார். அவருடைய பார்வைகளால அற்புதமான நன்மைகளை எல்லா ராசிக்கும் செய்யக்கூடியவர் குருநாதர். தனகாரகராகி உச்சமடைந்து 2ஆம் வீடு தனஸ்தானத்தையே பார்க்கிறார், 4ஆம் வீடு சுகஸ்தானத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார். துளாராசிக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கேந்திர கோணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து நேரடியாக குருவின் பார்வையை வாங்குகிறார். உண்மையில சொல்றேன், துளாராசிக்காரர்களுக்கு இதுவரைக்குமே நற்பலன்களையே எல்லா ஜோதிடர்களும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போது மறுபடியும் கூடுதல் நன்மையாகவே நடக்க இருக்கிறது, எந்த கெடுதல்களும் இல்லை. 2ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நல்லபடியாக உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கத்திலும் நல்ல மரியாதை இருக்கும், நல்ல நல்ல அங்கீகாரம் இருக்கும். நீங்களுமே நல்ல வார்த்தைகளை தேர்வு செய்து நல்ல வார்த்தைகளை பேசுவீர்கள். அடுத்தவர்களுடைய, உங்களுக்கு எதிரிலே இருக்கக்கூடிய மனிதருடைய மனதை, அவருடைய உணர்வுகளை காயப்படுத்தாத வகையில் ஒரு நிதானமாக, சமநிலையாக, தெளிவாக, பக்குவமாக பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்போது வருகிறது. பேச்சின் மூலமே அனைத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவர் இந்த குருநாதர். இரண்டாம் இடத்தையே குரு பார்க்கிறார். தனகாரகர் தனஸ்தானத்தை பார்க்கிற போது வருமானத்துக்கு எந்த தடை தாமதங்களும் இருக்காது. உங்களுடைய உணவு விடயங்கள் நல்லபடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 6ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளாலும் நல்லபடியாக ஒரு இன்கம், ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வருமானம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ஃபேமிலி லைஃப், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதாவது இரண்டாம் இடம் இருக்கிறதுலேயே ஒரு நுட்பமான நல்ல இடம். இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வருமானம் இருக்காது. வருமானம் இல்லை என்றால் வாழ்க்கை ஸ்தம்பித்து விடும். இரண்டாம் இடம் தனகாரகரின் பார்வையிலேயே இருக்கிறது. தனஸ்தானம் தனகாரகரின் பார்வையில் இருக்கிறது. தனகாரகர் நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார். உச்சகுருவின் பார்வையில் இரண்டாம் இடம் இருக்கிற போது பணம் பல வழிகளில் வந்து பையை நிரப்பும். வருமானத்திற்கு எந்த தங்கு தடையும் இருக்காது. குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா நல்ல பொருட்களையும் வாங்கி குவிக்க முடியும். பெண்களுக்கே தேவையான நகைகள், வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், நல்ல விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாமே வாங்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது குடும்பத்திலே நிம்மதி இருக்கும். வீட்டுக்குள் செல்வதே ஒரு நல்ல ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். நான்காம் இடம் குருவின் பார்வையில் வருகிறது. நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக அம்மாவனுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையிலே இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்குவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய கல்வி, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய கம்ஃபர்ட் சோன், உங்களுடைய தன் சுகம் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய கம்ஃபர்ட் சோன், அதாவது நல்லபடியாக கல்வியிலே முன்னேற்றமாக போவதற்கான அற்புதமான வாய்ப்பு வருகிறது. கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி குருநாதர் கடகத்திலே சென்று உச்சமடைய இருக்கிறார். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தான் மறுபடியும் மிதுனத்தில் சென்று அமர்கிறார். இந்த அதிசார பயிற்சியில இந்த கால பகுதியில மாணவர்கள் சிறப்பாக கல்வி கற்க முடியும். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்ள முடியும். புதிதாக ஒரு பாடத்தை தேர்வு செய்து நீங்கள் படிக்க முடியும். நல்லபடியாக மாணவ கண்மணிகள் கல்வியிலே முன்னேற்றமாக போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். நான்காம் இடம் சுகஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நல்லபடியாக வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், பழைய வண்டி வாகனங்களை திருத்தி பழுது பார்க்கலாம். வண்டி வாகன யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மண்மனை வாங்கலாம், ஒரு நிலப்புலம் வாங்கலாம், ஒரு வீடு வாசல் கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். அதாவது நான்காம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது ஒரு விலை உயர்ந்த ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு விருப்பத்தில் இருந்திருந்தால் இப்போது அந்த விருப்பங்கள் நிறைவேறும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது.
நான்காம் இடம் குருவின் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்லபடியாக வருமானம் வரும். கடன் வாங்காமல் நல்லபடியாக உங்களுடைய வருமானத்தை வைத்து வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நல்லபடியாக ஒரு வீடு வாசல் கட்டலாம், வீடு வாகனம் வாங்கலாம். அவருடைய அதாவது குடும்பம், அம்மா, உங்களுடைய வருமானம், உங்களுடைய கல்வி, வண்டி வாகனம், வீடு வாசல், இது போன்ற எல்லா அமைப்புகளும் அற்புதமாக வளர்ந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் துலாம் ராசிக்காரர்கள். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலங்க மூன்று விஷயம் தேவையே இல்லை. கடன் தேவையில்லை, நோய் தேவையில்லை, எதிரிகள் தேவையில்லை. இந்த மூன்று அமைப்புகளும் அப்படியே தவிடுபொடியாக விலகிவிடும். குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், தேவைப்பட்டால் சுப கடன்களும் வாங்க முடியும். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். அதாவது எதிரிகள் இருந்தால் விலகி விடுவார்கள், அல்லது அவர்களின் கொட்டம் அடங்கும். அவர்களால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆரோக்கியத்தை நோக்கி நீங்கள் நகர முடியும். நாட்பட்ட நோய்களில் நீங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் இப்போது சரியான மருத்துவ தீர்வு கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. 10ஆம் இடத்துல குருநாதர் அமர்ந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் எல்லாமே குருவின் பார்வையில் இருக்கிற போது மாற்றங்கள் நிகழ்வதற்கான காலம் இது. ஒரு வேலையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் இப்போது மாற்றங்கள் நல்லபடியாக கிடைக்கும். அது ஆரோக்கியமான நல்ல மாற்றமாக இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், தொழில் ஒரு புதிய கிளையை ஆரம்பிக்க வேண்டும், தொழில ஒரு வேறு இடத்திலே கொண்டு தொழிலை நிறுவ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தொழில் மாற்றத்துக்காக காத்து கொண்டிருந்தால் இப்போது சரியான காலம், நீங்கள் அதை செய்யலாம். அது மட்டும் இல்லை, இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், இது போன்ற அமைப்புகள் இருக்கிறது. எல்லாமே ஆரோக்கியமான நல்ல மாற்றமாக இருக்கிறது. கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதே நேரத்துல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்று சொல்லப்படக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும் குருவோட நட்சத்திரங்களாக இருப்பதால் அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். ஆலங்குடி சென்று நல்லபடியாக ஒரு தடவை தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு விட்டு வருவது எல்லா நன்மைகளும் தரும். அங்கே செல்ல முடியாதவர்கள் வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். வாழை மரம் குருவினுடைய அம்சம், குழந்தைகள் குருவினுடைய அம்சம், மஞ்சள் நிறம், மஞ்சள் எல்லாமே குருவினுடைய அம்சம், தங்கம் குருவினுடைய அம்சம், உங்களுக்கு வித்யாபியாசம் செய்த ஆசிரியர்கள் குருவினுடைய அம்சம். இந்த அமைப்புகளோடு நீங்கள் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். ஒரு 2 கிராம் தங்கமாவது எப்போதுமே உங்களுடைய உடலை தொட்டு கொண்டிருப்பது போல பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது ஒரு வியாழக்கிழமையில நல்லபடியாக ஒரு குரு ஓரையில நீங்கள் புதிதாக ஒரு வங்கி கணக்கை ஆரம்பிக்கிற போது, பேங்க் அக்கவுண்ட் ஒன்று நீங்கள் ஆரம்பிக்கிற போது, வங்கி கணக்கை ஆரம்பிக்கிற போது அந்த வங்கி கணக்கில் வாழ்நாள் முழுவதும் நல்ல பணப்புழக்கம் இருக்கும், நல்ல பண இருப்பு இருக்கும். இந்த சூட்சுமங்களை எல்லாம் துலாம் ராசிக்காரர்களோட பகிர்ந்து கொண்டதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.